முதலில் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சிலருக்கு தெரியாத கோவில் அமைப்புடன் தொடர்புடைய அறிவியலை தெரிந்து கொள்வோம். நடராஜரும் உட்புற திருச்சபை மொத்தமும் தங்க ஓடுகளால் வேயப்பட்ட ஒன்று. சிதம்பரம் கோயில் மற்றும் இந்த திருச்சபை மனித உடலாக கூறுகிறார்கள். இந்த திருச்சபையின் மேற்கூரை இருபத்தோராயிரத்து அறுநூறு தங்க ஓட்டினால் வேயப்பட்டு இருக்கிறது. இது சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு விடும் மூச்சுக்காற்றின் அளவு. இந்த ஓடுகள் எழுபத்திரண்டாயிரம் தங்க ஆணிகளால் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த எழுபத்திரண்டாயிரம் என்பது நம் உடம்பில் உள்ள இரத்தத்தை கொண்டு செல்லும் கண்ணிற்கு தெரியாத நாடிகளின் எண்ணிக்கை. எப்படி நம் இதயம் இடதுபுறம் இருக்கிறதோ அதுபோல் நடராசரின் ஆடும் சிலை அந்த சன்னதி சற்று இடதுபுறம் ஒதுங்கியிருக்கிறது. நம் உடலை ஒன்பது சக்திகள் இயக்குகின்றன. அதைக் குறிக்கும் வகையில் இந்த திருச்சபையின் மேல் ஒன்பது கலசங்கள் உள்ளன. நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை குறிக்கும் வகையில் ஐந்து படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. எப்படி நம் உடம்பில் ஒன்பது ஓட்டைகள் இருக்கின்றனவோ அதுபோல் இந்த கோயிலுக்கு ஒன்பது வாயில்கள் இருக்கின்றன. இவ்வாறு மனித உடம்போடு தொடர்புபடுத்திதான் இந்த கோவில் முழுக்க முழுக்க அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்தில் திருமூலரின் ஒரு வாசகத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். உள்ளம் பெருங்கோவில், ஊன் உடம்பு ஆலயம். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கு என்று அவர் கூறியுள்ளார். நம் மனித உடலில் தொன்னூற்றாறு தத்துவங்கள் உள்ளது என்று நாம் இந்திய சித்த மருத்துவம் கூறுகிறது. நம் சித்தர்கள் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள். அது என்ன தெரியுமா? மனிதனும் உலகமும் இரண்டரக் கலந்த இரண்டும் ஒன்றே என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். நம் உடலே ஒரு கோவில்தான் என்று நமக்கு உணர்த்ததான் இவ்வாறு இந்த கோவிலை அவர்கள் வடிவமைத்து இருக்கலாம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, அருணாச்சலம் நினைத்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என சொல்லப்படும் வரிசையில் சிதம்பர நடராஜ தரிசனமே முக்தி என சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த கோவில் கட்டுமானம் ஆனது ஒரு அரசனால் கட்டப்படவில்லை. தமிழ்நாட்டை ஆண்ட பல மன்னர்களால் இந்த கோயில் அவர்களுடைய காலங்களில் படிப்படியாக கட்டப்பட்டிருக்கிறது. முதலில் சரித்திர பூர்வமாக பார்த்தால் சிதம்பரம் கோயில் பல்லவர்கள் காலத்தில் கிபி ஆறாம் நூற்றாண்டில் இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரையிலும், அதற்கு பின்பு வந்த பிற்கால சோழர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டில் இருந்து பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரையிலும், பின்பு பாண்டியர்கள் பன்னிரண்டாம் நூற்றாண்டில் இருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரையிலும் கோயிலுக்கு திருப்பணிகளை செய்திருப்பதாக சரித்திர பூர்வ தகவல்கள் சொல்கின்றன.
அதற்கு பின்னர் வந்த விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்களும் அவர்களுக்குப் பின் வந்த நாயக்கர்களும் சிதம்பரம் கோவிலுக்கு பல்வேறு திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் வரலாற்றில் பல மன்னர்களால், ஏன் பல பக்தர்களால் கூட அதிக முறை காப்பாற்றப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட கடவுளும் சிதம்பரம் நடராஜர்தான். ஆம், பலமுறை சிதம்பரத்தை விட்டு நடராசர் வெளியே வந்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பல காரணமும் இருக்கின்றன. முகமதியர்கள் படையெடுப்பின் பொழுது தென்னாட்டிற்கு வந்த அவுரங்கசீப்பின் படைகள் செஞ்சியில் தங்கி இருந்தபொழுது அப்பொழுது நடராஜருக்கும் கோவிலுக்கும் ஆபத்து நேருமோ என்று எண்ணிய தில்லை தீட்சிதர்கள் நடராஜரை இடம்பெயர்த்து திருவாரூருக்கு எடுத்துச் சென்றதாக ஒரு குறிப்பும், ஹைதர் அலி காலத்திலும் ஒருமுறை நடராஜர் இடம்பெயர்ந்த ஆகவும் சொல்கிறார்கள். இதற்கான ஆதாரங்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள கல்வெட்டுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மராட்டிய மன்னன் சாம்ராஜ் காலத்து செப்பேடுகளிலும் இந்த தகவல் வடமொழி மற்றும் தமிழிலும் இரண்டிலும் பொறிக்கப்பட்டிருக்கிறது.